பொன்னியின் செல்வன். இது ஒரு அரசர் காலத்து கதை என்பதால் கலா காலச்சக்கரத்தில் ஏறி பல நூற்றாண்டுகளை கடந்து சிறிது தூரம் பின்னோக்கி எங்களோடு பயணிக்க வாருங்கள். தொண்டை நாட்டிற்கும் சோழ நாட்டிற்கும் இடையே திருமுனைப்பா திருமுனைப்பாடி என்னும் நாடு உள்ளது. அதன் தெற்கே தில்லை சிற்றம்பலத்துக்கு மேற்கே சிறிது தூரத்தில் மிக பெரிய ஏரி ஒன்று உள்ளது. அதுதான் வீரநாராயண ஏரி. பின்னர் அப்பெயர் மருவி வீராணத்து ஏரி என்றானது. ஆடித்திங்கள் பதினெட்டாம் நாள் முன்மாலை நேரத்தில் கடல் போல் காட்சி அளித்து கொண்டிருந்த வீரநாராயண ஏரி கரை மீது வாலிப வீரன் ஒருவன் குதிரை பிரயாணம் செய்து கொண்டிருந்தான். அவன் தமிழகத்து வீர சரித்திரத்தில் புகழ்பெற்ற வாணர் குலத்தை சேர்ந்தவன். அவன் பெயர் வல்லவரையன் வந்தியத்தேவன். வெகு தூரம் பயணம் செய்து களைத்து போயிருந்த அவனது குதிரை மெல்ல நடக்க துவங்கியது. அதனை பொருட்படுத்தாமல் வீரநாராயண ஏரியின் பிரம்மாண்டத்தை பார்த்து அதிசயித்திருந்தான் வந்தியத்தேவன். ஆடிப்பெருக்கு ஏ ஆடிப்பெருக்கன்று சோழ நாட்டு நதிகளிலும் அதிலிருந்து தண்ணீர் பெறும் ஏரிகளும் முழுவதுமாக நிரம்பி ததும்புவது வழக்கம். மேலும் கொள்ளிடத்திலிருந்து வடவாற்றின் வழியாக வீரநாராயண ஏரியின் தண்ணீர் பாய்ந்து கடல் போல் காட்சி அளித்திருந்தது. வீரநாராயண ஏரியின் பிரம்மாண்டத்தை பார்த்து வியந்து கொண்டே வந்திருந்தான் வந்தியத்தேவன். இந்த ஏரி இந்த ஏரியை அமைத்த மதுரை கொண்ட பராந்தகரின் புதல்வர் இளவரசர் ராஜாதித்தரின் அருமை பெருமைகளை நினைத்து பெருமிதம் கொண்டார். ராஜாதித்தர் யானை மேல் துஞ்சிய தேவர் என்று பெயர் பெற்று வீர மரணம் அடைந்தவர். இப்படிப்பட்ட சோழ குல மன்னர்களுடன் நட்புரிமை கொண்டதை நினைத்து வந்தியத்தேவன் பூரித்தான். அன்று ஆடிப்பெருக்கு திருநாளை ஒட்டி மக்கள் அனைவரும் கூட்டம் கூட்டமாக வீராணத்து ஏரியை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். அனைத்து தர வயதினரும் புத்தாடைகளை அணிந்து அணிந்தும் அலங்காரம் செய்தும் உற்சாகத்தோடும் இருந்தார்கள். குடும்பம் குடும்பமாக கூட்டாஞ்சோறு கூட்டாஞ்சோறு கொண்டு வந்திருந்தார்கள். ஏரிக்கரையின் ஓரமாக நின்று கமுகு மட்டைகளில் உணவை உண்டு அவற்றை கணவாய்களில் தூக்கி எறிந்தும் அவை ஏரியை கடந்து வெளியே ஓடுவதைக் கண்டு மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். இத்தகைய ரம்மியமான காட்சியை வந்தியத்தேவன் கண்டு களித்து அங்கேயே நின்று கொண்டிருந்தான். அங்கிருந்த பெண்கள் சிலர் நட்புற நாட்டுப்புற பாடல்களை பாடத் தொடங்கினர். வடவாறு பொங்கி வருது, வந்து பாருங்கள் பள்ளியரே, வெள்ளாறு விரைந்து வருது வேடிக்கை பாருங்கள் தோழியரே, காவேரி புரண்டு வருது காண வாருங்கள் பாங்கியரே. இப்படியான பாடல்களை வந்தியத்தேவன் அங்கு கேட்டுக்கொண்டிருந்தான். குதிரை மீது வெகு தூரம் வந்ததால் களைத்து போயிருந்த வந்தியத்தேவன் தேவனை மூதாட்டி ஒருவர் கூட்டாஞ்சோறு உண்ண அழைத்தார். அப்போது அங்கிருந்த இளம் பெண்கள் சிலர் அவனின் அழகிய தோற்றத்தை கண்டு ரகசியமாக பேசிக்கொண்டு கலகல என்று சிரித்தார்கள். அதனால் மூதாட்டியின் அழைப்பை ஏற்க வந்தியத்தேவன் ஒரு கணம் சிந்தித்து கொண்டிருந்தான். அங்கே சென்றால் இளம் மங்கையர்கள் தன்னை பரிசகித்து சிரிப்பார்கள் என்று அவன் யோசித்தான். அதோடு இவ்வளவு அழகிய மங்கையர்களை ஒரே இடத்தில் காண்பது உசிதமானதல்ல என்று அவன் எண்ணினான். அங்கிருக்கும் அழகிய பெண்கள் அனைவரும் அவனது கண்களுக்கு ரம்யமாகவே தெரிந்தார்கள். அந்த நேரத்தில் வடவாற்றின் வடவாற்றின் நீரோட்டத்தில் வெள் வெள்ளை பாய்கள் விரிக்கப்பட்ட ஏழு எட்டு ஓடங்கள் வெண் சிறகுகள் விரிக்கப்பட்ட அன்னத்தை போல் விரைந்து வந்து கொண்டிருந்தன. மக்கள் அனைவரும் ஓடம் வரும் திசையை நோக்கி திரும்பினார்கள். அதில் ஒரு ஓடம் முந்திக் கொண்டு விரைவாக கரையை சேர்ந்தது. அதில் கூரிய வேலுடன் வீரர்கள் பலர் இருந்தனர். அதிலிருந்த சில வீரர்கள் அங்கு கூடியிருந்த மக்களை விரட்டினார்கள். மக்கள் தங்களின் பொருட்களை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து விரைந்தனர். வந்தியத்தேவனுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. ஏரிக்கரையில் கோல் பிடித்து நின்று கொண்டிருந்த பெரியவரை பெரியவரை அணுகி தன் கேள்வி கேள்விகளை அடுக்கினான். அந்த பெரியவர் வந்தியத்தேவனிடம், அந்த ஓடங்களை நடுவில் இருக்கும் ஒரு படகில் ஒரு கொடி இருக்கிறது அல்லவா, அதில் என்ன எழுதியிருக்கிறது பார் என்று வினவினார். பனைமரம் போல் தோன்றுகிறது என்றான் வந்தியத்தேவன். பணம பனைமரம்தான். பனைமரம் கொடியானது பழுவேட்டரையர் கொடி என்று உனக்கு தெரியாதா என்றார் அந்த பெரியவர். மகாவீரர் பழுவேட்டரையர் வருகிறார் என்று வியந்து பார்த்தான் வந்தியத்தேவன். பழுவேட்டையரை பற்றி சோழ நாட்டவர் கேள்விப்படாமல் இருந்திருக்க முடியாது. உறையூருக்கு பக்கத்தில் பழுவூர் அவர்களுடைய நகரம். விஜயாலய சோழன் காலத்திலிருந்து அண்ணன் தம்பிகளாக பெரிய பழுவேட்டரையரை வேட்டையரை சின்ன பழுவேட்டரையர் என அவர்களுக்குள் குலம் வீரம் புகழ் பெற்றிருந்தது. சோழ மன்னன் குடும்பத்துடன் கொள்வினையும் கொடுப்பினையும் செய்து வந்தார்கள். இவர்களின் குலத்தொன்மை வீரப்புகழ் காரணமாகவும் அரச குடும்பத்தில் சிறப்புகள் அனைத்தும் பெற்றிருந்தனர். தனியாக கொடி போட்டு கொள்ளும் உரிமையும் அந்த குலத்துக்கு உண்டு. பெரிய பழுவேட்டரையர் சோழ நாட்டு சோழ நாட்டு அரசாங்கத்தில் உன்னதமான பல பதவி பதவிகளை வகித்து வந்தார். இவ்வாண்டு இவ்வளவு வரி கட்ட வேண்டும், வசூலிக்க வேண்டும் என்று அவரிடம் இருந்தது. இத்தகைய மாவீரன் பெரிய பழுவேட்டையரை பார்க்கத்தான் வந் வந்தியத்தேவனுக்கு அவ்வளவு ஆவல் எழுந்தது. அப்போது காஞ்சி நகர இளவரசன் ஆதித்த கரிகாலன் தன்னிடம் அந்தரங்க அந்தரங்கமாக சொன்னது நினைவுக்கு வந்தது. வந்தியத்தேவா, நீ மாவீரன் மட்டுமல்லாது நான் புத்திசாலி என்பதை நான் நல்ல புத்திசாலி என்பதை நான் நன்கு அறிவேன். அதனால்தான் உன்னிடம் இந்த மாபெரும் பொறுப்பை ஒப்படைக்கிறேன். நான் கொடுத்த இரு ஓலைகளில் ஒன்றை எம் தந்தை மகாராஜாவிடமும் மற்றொன்றை இள இளைய சகோதரியும் இடமும் ஒப்படைக்க வேண்டும். தஞ்சையில் பெரிய பெரிய அதிகாரிகளை பற்றி அதிகாரிகளை பற்றி ஏதேதோ கேள்விப்படுகிறேன். அதனால் நான் அனுப்பும் செய்தி யாருக்கும் தெரியக்கூடாது. முக்கியமாக பழுவேட்டையர்களிடமிருந்து என் சிறிய தந்தையிடமும் இருந்து எச்சரிக்கையாக இரு என்று படித்து படித்து எடுத்து கூறினார் என்பது வந்தியத்தேவனின் நினைவுக்கு வரவே பழுவேட்டையரை காண வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிட்டு அங்கிருந்து புறப்பட்டான் வந்தியத்தேவன். வெகு தூரம் பயணத்தில் அவனது குதிரை களைப்புற்று இருந்ததால் இன்றிரவு கடம்பூர் சாம்புவர சாம்புவரையர் மாளிகையில் தங்கிவிட்டு நாளை காலை வேறு குதிரையில் கிளம்ப வேண்டும் என்று தீர்மானித்தான் வந்தியத்தேவன். தொடர்ந்து பயணிப்போம் வந்தியத்தேவனோடு. இந்த காணொளி.